ஹாய், ஹலோ, வணக்கம் அனைவருக்கும் அனைவருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம். இன்னைக்கு கருத்தும் கானமும் நிகழ்ச்சியின் ஹீரோ யார் அப்படின்னா கும்பகோணம் கணபதி நகர் எஸ் மனோகரன் அண்ணா தாங்க. ஆமாங்க, இன்றைய ஸ்டார் ஆஃப் the week யார்னா கும்பகோணம் கணபதி நகர் மனோகரன் அண்ணா அவர்களே. முதலாவது படம் அம்மா, பாடல் மழையே மழையே, இந்த பாடல் தாங்க. விளக்கம் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துலாமா? மழைக்காலம் வந்துவிட்டால் மனதுக்கு சந்தோஷம்தான், அதில் இவர்கள் மட்டும் என்ன விதிவிலக்கா? அதனால்தான் இந்த ஆனந்த ராகமோ. மழைக்காலம் வந்துவிட்டால் மனதுக்கு சந்தோஷம்தான், அதில் இவர்கள் மட்டும் என்ன விதிவிலக்கா? அதனால்தான் இந்த ஆனந்த ராகமோ. கேட்கலாமா இன்றைய ஸ்டார் ஆஃப் the week? ஆமாங்க, கருத்தும் கானமும் நிகழ்ச்சியின் ஹீரோ கும்பகோணம் கணபதி நகர் எஸ் மனோகரன் அண்ணா தாங்க. அடுத்த பாடலுக்கான திரைப்படம் ராஜ ரிஷி, பாடல் மான் கண்டேன் மான் கண்டேன் நான் உன்னைதான். அட்டகாசமான பாடல். பாடலுக்கான விளக்கம்: பூக்கள் நிறைந்த நந்தவனத்தில் மான்விழி கொண்டவளை கண்ணால் காண்கிறான் இவன், இவள்தான் துள்ளி ஓடும் புள்ளி மானோ. என்ன சூப்பர் பாருங்க, அருமை, அட்டகாசம். வாழ்த்துக்கள், பாராட்டுகள், நன்றிகள் அண்ணா. பூக்கள் நிறைந்த நந்தவனத்தில் மான்விழி கொண்டவளை கண்ணால் காண்கிறான் இவன், இவள்தான் துள்ளி ஓடும் புள்ளி மானோ. ஆஹா, அற்புதமான பாடல். ஸ்டார் ஆஃப் the week வெள்ளிக்கிழமை நாளே கருத்தும் கானம். அந்த கருத்தும் கானம் நிகழ்ச்சியின் ஹீரோ யாருன்னா கும்பகோணம் கணபதி நகர் எஸ் மனோகரன் அண்ணா அவர்கள் தான். அடுத்த பாடலுக்கான திரைப்படம் ஆராதனை, பாடல் ஒரு குங்கும சிங்கமலம். பாடலுக்கான விளக்கம், கருத்து என்ன சொல்லிருக்காங்கன்னு பார்த்தலாமா? பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணம், அதனால்தான் எதிர்காலத்தை பற்றி இன்பக் கனவு காண்கிறார்களோ. பாருங்க, சூப்பரான ஒரு விளக்கம். பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணம், அதனால்தான் எதிர்காலத்தை பற்றி இன்பக் கனவு காண்கிறார்களோ. கேட்கலாமா? இதோ வருகிறது பாடல். ஆமாங்க, இன்றைய ஸ்டார் ஆஃப் the week யாருன்னா கும்பகோணம் கணபதி நகர் எஸ் மனோகரன் அண்ணா அவர்கள் தாங்க. அடுத்த திரைப்படம் செல்வி, பாடல் இள மனதுன்ற பாடலுங்க. விளக்கம் என்ன சொல்லியிருக்காங்க கேட்டலாமா? காதல் ஒன்று வந்துவிட்டால் கனவுகளுக்கும் கற்பனைகளுக்கும் பஞ்சமே இல்லை. ஆம், காதல் என்று ஒன்று வந்துவிட்டால் கனவுகளுக்கும் கற்பனைகளுக்கும் பஞ்சமே இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். இதோ கேட்கலாம் அருமையான அட்டகாசமான விளக்கம் சொல்லி இன்றைய ஸ்டார் ஆஃப் the week யார் அப்படின்னா கருத்தும் கானமும் நிகழ்ச்சியின் ஹீரோ கும்பகோணம் கணபதி நகர் எஸ் மனோகரன் அண்ணா அவர்கள் தாங்க. அடுத்த திரைப்படம் அன்புக்கு நான் அடிமை, காற்றோடு பூ உரச என்ற பாடல் விளக்கம்: அவளை தொட்ட காற்று பூக்களை தொட்டு என்னை தழுவுகிறது, மனதிலே ஒரு குளிர்ச்சி எனக்கு. அவளை தொட்ட காற்று பூக்களை தொட்டு என்னை தழுவுகிறது, மனதிலே ஒரு குளிர்ச்சி எனக்கு. எவ்வளோ அற்புதமான அருமையான ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. இன்றைய ஸ்டார் ஆஃப் the week, அட ஹீரோ யாருப்பா அப்படின்றீங்களா? வேறு யாருமே கிடையாது, கும்பகோணம் கணபதி நகர் எஸ் மனோகரன் அண்ணா அவர்கள் தான். அடுத்த திரைப்படம் தனிக்காட்டு ராஜா. அதற்கான பாடல் என்ன பாடல்? முல்லை அரும்பே மெல்ல திரும்பு என்ற பாடல். கருத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தலாமா? வானத்து நிலவு வையகத்தில் வந்தவளோ கண்களிலே குறும்பு அன்று பூத்த அரும்பாய் சிரிக்கிறாள், என் உள்ளத்தை கவர்கிறாள். என்ன ஒரு அற்புதமான அட்டகாசமான கருத்து. வாழ்த்துக்கள், பாராட்டுகள், நன்றிகள் அண்ணா. இன்றைய ஸ்டார் ஆஃப் the week வெள்ளிக்கிழமை நாளே கருத்தும் கானமும் நிகழ்ச்சி தாங்க. அதில் அட்டகாசமாக கருத்துக்கள் சொன்ன கும்பகோணம் மனோகர் அண்ணாவுக்கு சிறப்பு வாழ்த்துக்கள், பாராட்டுகள், நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்த திரைப்படம் காதல் தேவதை மறக்குமா. அற்புதமான பாடல். பாடலுக்கான கருத்து: ஆணோ பெண்ணோ யாருக்கு காதல் வந்தாலும் இடையில் பிரிந்து போனாலும் மறக்கவும் முடியாது, அதை மறுக்கவும் முடியாது. ஆமாங்க, ஆணோ பெண்ணோ யாருக்கு காதல் வந்தாலும் இடையில் பிரிந்து போனாலும் மறக்கவும் முடியாது, அதை மறுக்கவும் முடியாது. எவ்வளவு அற்புதமான விளக்கம். உண்மை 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 அண்ணா. சிறப்பு வாழ்த்துக்கள், பாராட்டுகள், நன்றிகள். இன்றைய ஸ்டார் ஆஃப் the week யார் அப்படின்னா கும்பகோணம் கணபதி நகர் எஸ் மனோகரன் அண்ணா அவர்கள் தாங்க. நிறைவான திரைப்படம் சலங்கையில் ஒரு சங்கீதம். பாடல் என்ன? கனவா கனவா அது உண்மையா. சூப்பரான பாடல் கொடுத்துருக்காங்க. அதற்கான விளக்கம் என்னன்னு கேட்டலாமா? காலம் காலமாய் காதலிலே கட்டுண்டவர்கள் கனவோடும் நினைவோடும் இனிய ராகம் பாடிக்கொண்டே இருப்பார்கள். கனவா அது உண்மையா? விளக்கம் என்னவென்றால், காலம் காலமாய் காதலிலே கட்டுண்டவர்கள் கனவோடும் நினைவோடும் இனிய ராகம் பாடிக்கொண்டே இருப்பார்கள். எவ்வளவு அற்புதமான பாடல் வரிகள், அவ்வளோ அழகாக விளக்கம் கொடுத்துருக்காங்க. இன்றைய ஸ்டார் ஆஃப் the week யாருங்க அப்படின்னா கும்பகோணம் கணபதி நகர் நம்ம எஸ் மனோகரன் அண்ணா தாங்க. ஆமாங்க ஆமாங்க. இன்றைய star of the week hero யார் அப்படின்னு கேட்குறீங்களா? கும்பகோணம் கணபதி நகர் எஸ் மனோகரன் அண்ணா. ரொம்ப அற்புதமான பாடல்கள், அருமையான விளக்கங்கள் சொல்லி அசத்தி கொண்டிருக்கும் நமது அன்பு அண்ணாவுக்கு சிறப்பு வாழ்த்துக்கள், பாராட்டுகள், நன்றிகளை சொல்லிக்கொண்டு மன மகிழ்ச்சியோடு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி. Thank you. Flower eye channel பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடடா, எவ்வளோ அழகாக அட்டகாசமாக நீங்களும் ஹீரோ ஹீரோயின் ஆகலாம். Thank you.